1ஆம் தேதி வரப்போகுதுங்க. 1ஆம் தேதி வந்தாவே நிறைய பேர்த்துக்கு சம்பளக்காரங்களுக்கெல்லாம் ஜாலியாக இருக்கும், கூடவே பீதியாகவும் இருக்கும். ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம தான் ஏகப்பட்ட EMI வாங்கி வச்சுருக்கிறோமே. EMI தானே, நம்ம என்ன காசு ரெடி காசு கொடுத்தா வாங்க போகிறோம்? EMIயில் தானே வாங்குறேன்ட்டு கொடுக்குற லோனெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது. வாங்குறப்ப தெரியாது, ஒரு 2 மாதம் இன்ட்ரெஸ்ட்டாக கட்டிடுவோம். அதுக்கப்புறம் போக போக தான் தெரியும். 1ஆம் தேதி வந்தாவே வயிறு வயிற்றால போயிடும். என்ன பண்ணுறது, வாழ்க்கையே EMIல தான் போயிட்டு இருக்குது. என்னத்த சொல்கிறது, கடனே இருந்தால் கடனே இல்லாமல் வாழணுங்க. கடன் வாங்கி வந்து வாழவே கூடாது. இருக்கிறத வச்சு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்கிடணும். ஆசை யாரை விட்டது? ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கெட்டு போகிறோம். அவன் கார் வாங்கிட்டான், இவன் பைக் வாங்கிட்டான், நாம் நடந்து போகிறோமே அப்படின்ட்டு யோசிப்போம். அதுக்கப்புறம் சரி EMI தானே அப்படின்ட்டு ஒரு பைக்கை வாங்குவோம். வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் நடந்தே போயிருக்கலாம் அப்படின்ட்டு. யாரெல்லாம் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க மறக்காம என் கமெண்ட்ல சொல்லுங்கள்.